போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்திலேயே போலீசார் கண் முன்னாடியே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகரை படுகொலை செய்ய முயற்சித்த சம்பவத்தை கண்டித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடும் கோபத்தோடு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைராமூர் கார்த்தி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்வட்டு போய் நிற்குது, கஞ்சா கொடுமை எந்த அளவிற்கு தலைவிரிச்சு ஆடுது என்பதற்கு எடுத்துக்காட்டா காவல் நிலைய வளாகத்திலேயே இப்படியான ஒரு கொடுமை நடந்திருக்கு. கனவுல கூட காண முடியாத கொடுமை, திரைப்பட காட்சியில கூட நடக்காத ஒரு கொடுமை. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள பூந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகரை போலீசார் கண் முன்னாடியே படுகொலை செய்ய முயற்சித்து கத்தியால குத்திருக்கிறாங்க. எந்த எல்லைக்கு போகுது தமிழ்நாடு, எந்த எல்லைக்கு போகுது? செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரவாக்கம் அருகாமையில் இருக்கக்கூடிய மதுர் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத் மற்றும் அவர்கள் நண்பர் ஐந்து பேர். அவர்கள் விளையாடிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே வீண் பம்பு வளர்த்து சண்டை வளர்த்து ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையில் விஜயகுமார் என்கின்ற நபர் ஈடுபடுறாரு. இது குறித்து வினோத் தரப்பு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை எடுத்துக்கொண்ட காவல்துறையினர் எதிர்தரப்பினரை கைது பண்ணுறாங்க. அதாவது விஜயகுமார் தரப்பினரை கைது பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் ஒரு நடைமுறை இருக்குது, நீ கேஸே கொடுத்தாலும் சரி, அவன் மேலே தான் தப்பே இருந்தாலும் சரி, எதிர்த்தரப்புலையும் எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்ற நடைமுறை என்னதான்றது தெரியல. ஒரு எழுதப்படாத நடைமுறை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு கூட ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஒரு ஒரு பகுதியில் நடந்த ஒரு விஷயம், நீ அடிக்கவே இல்லை, நீ பிரச்சனையே பண்ணலாலும் உன் பேரில் எஃப்ஐஆர் போடுவாங்க, நீ போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா அப்படின்ற ஒரு பேச்சு. அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த நம்பிக்கையில் போகிறாங்க? நீதி கிடைக்கின்ற நம்பிக்கையில் போகிறாங்க. நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் மனு கொடுத்தா அவன் பேரில் வழக்கு போட்டால் உன் பேர்லையும் தான் வழக்கு போடுவோன்றது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி இதில் நீதி கிடைக்கின்றது தெரியல. காவல்துறையினர் அந்த தரப்பையும் கைது செய்திருக்கிறார்கள், இவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். வழக்கு கொடுத்தவர்கள் மேலையும் வழக்கு வாங்கி பதிந்து அவர்களையும் புகார் வாங்கி பதிந்து அவர்களையும் கைது செய்திருக்கிறாங்க. இந்த இரு தரப்புமே பிணை பெற்று சில நாட்களுக்கு முன்பாகத்தான் வெளியில் வந்திருக்கிறாங்க. கண்டிஷன் பெயில் போடுறதுக்காக அப்பப்போ காவல் நிலையத்துக்கு சென்று வராங்க. இப்படியான சூழ்நிலையில தான் காவல் நிலையத்தில் நேற்று கையெழுத்து போட போன வினோத் அவர்களை காவல் நிலையத்திற்குள்ளாரையே கஞ்சா போதையில் எதிர்தரப்பைச் சேர்ந்த விஜயகுமார் மற்றும் அவருடைய கும்பல் கடுமையாக தாக்கி உதவி ஆய்வாளர் தியாகராஜன் அவருடைய கண் முன்னாடியே இவரை கத்தியால் குத்துறாங்க. கத்தியால் குத்தப்பட்ட வினோத் அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் எங்க நடக்கும் பாருங்க. ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர், மக்களுக்காக களம் காணக்கூடிய ஒரு பொறுப்பாளரையே காவல் நிலையத்திற்குள் வளாகத்திற்குள்ளாகவே புகுந்து காவல்துறையினர் முன்னாடியே கத்தியால குத்துற தைரியம்லாம் இவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இந்த திராவிட மாடல் ஆட்சி துணை இருக்கும் என்கின்ற காரணத்தினால இவர்கள் என்ன வேணாலும் செய்கிறாங்களா என்கின்ற பெரிய பதபதைப்பு நமக்குள்ளார ஏற்படுது. பெரிய பதபதைப்பு ஏற்படுது. இதற்கெல்லாம் அடிப்படையில் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பெரிய அளவில் நடக்கக்கூடிய கஞ்சா வியாபாரம் தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. கஞ்சா போதையில் அவர்கள் என்ன செய்கிறாங்க என்பது இது தெரியாமலே பல தவறுகள் அங்கே நடக்குது. அதில் உச்சபட்சமாகத்தான் போலீஸ் நிலையத்திற்குள்ளாகிற புகுந்தே கத்தி குத்துல வரைக்கும் இறங்கக்கூடிய அளவிற்கான அலட்சியம் அவர்களுக்குள்ளார ஏற்பட்டிருக்குன்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த எதிர்தரப்பினர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கடுமையாக தண்டிக்கணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னும் இருக்கக்கூடிய சொச்ச காலமான இந்த நான்கு ஐந்து மாதங்களில் என்னென்ன அராஜகத்தில் ஈடுபட போகுது, என்னென்னத்தை இன்னும் தமிழ்நாடு பார்க்க போகுது என்கின்றது தெரியல. என்னென்ன பார்க்க போகுதுன்றது தெரியல.